Kundadam rekla பந்தயத்தில் துள்ளி குதித்துச் சென்ற காளைகளை காண ஏராளமான பொதுமக்கள் சாலை நெடுக நின்று கண்டு களித்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே குண்டடம் ஏரகாம்பட்டி நல்லமங்கை உடனமர் நாகேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவையொட்டி முதலாம் ஆண்டு ரேக்லா பந்தயம் செம்மே கவுண்டர்பாளையம் சாலை முதல் வெறுவேடம்பாளையம் சாலை வரையில் 48 ஊர் கிராம மக்கள் சார்பில் ரேக்லா பந்தயம் தொடங்கி நடைபெற்றது. போட்டியில் 400 மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டது. நேர ஒதுக்கீடு அடிப்படையில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. பந்தயத்தில் 200 மீட்டர் மற்றும் 300 மீட்டர் அடிப்படையில் நடைபெற்ற இப்போட்டிகளில் கோவை, திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, கோவை, பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றன. 200 மீட்டர் போட்டிகளை சடையபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் ஈஸ்வரன் மற்றும் நந்தவனம் பாளையம் தலைவர் தனச்செல்வி நாச்சிமுத்து ஆகியோரும், 300 மீட்டர் பந்தயங்களை குண்டடம் திமுக ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர், துணைத் தலைவர் மனோரஞ்சிதம் மகேஷ் ஆகியோரும் கொடியசைத்து துவங்கி வைத்தனர். இப்போட்டிகளில் 200 மீட்டர் பிரிவு, 300 மீட்டர் பிரிவுகளில் வெற்றி பெற்ற ரேக்லா பந்தய வீரர்களுக்கு தங்க காசு, நினைவு கோப்பையும் மற்றும் நினைவு பரிசு, மெடல் ஆகியவற்றை 48 ஊர் பொதுமக்கள் சார்பில் வழங்கப்பட்டது. இந்த ரேக்லா பந்தயத்தை காண குண்டடம், ஏரகாம்பட்டி, மேட்டுக்கடை, ருத்ராவதி, கள்ளிவலசு, பூலவாடி, தாராபுரம், பல்லடம், காங்கேயம் பகுதிகளில் இருந்து 800க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ரேக்லா பந்தயத்தை கண்டு களித்தனர்.
வண்டி அப்படியே தூக்கி.
Get ready for that finishing point. ஓடுகளத்தில் நேரவண்டியின் 3777 Angamuthu Gounder, Nallampalayam, Dharapuram Prabhukumar. ஓடிய
17,
18.29, 18.29.
17.
தாமரை பாதை.
அடிச்சா வேற.
0045 சரி மாமம்பட்டி திருவாணி ரெண்டு நண்பர்கள்.
களத்தில் வந்து